நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ரோமையர் 7:14-25 முடிய. திருச்சட்டம் ஆவிக்குரியது என்பது நமக்கு தெரிந்ததே. ஆனால் நான் ஊனியல்பினன், பாவத்திற்கு அடிமையாக விற்கப்பட்டவன். ஏனெனில் நான் செய்வது என்னவென்று எனக்கே தெரிவதில்லை. எதை செய்ய விரும்புகிறேனோ அதை நான் செய்வதில்லை. எதை வெறுக்கிறேனோ அதையே செய்கிறேன். நான் விரும்பாததை செய்கிறேன் எனில் சட்டம் நல்லது என நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றாகிறது. ஆனால் அவ்வாறு செய்வது என்னுள் குடிக்கொண்டிருக்கும் பாவமே, நான் அல்ல. ஏனெனில் என்னுள், அதாவது வலுவற்ற என் ஊனியல்பில் நல்லது எதுவும் குடிக்கொண்டிருக்கவில்லை என எனக்கு தெரியும். நன்மை செய்யும் விருப்பம் என்னிடம் இல்லாமல் இல்லை, அதை செய்யத்தான் முடியவில்லை. நான் விரும்பும் நன்மையை செய்வதில்லை, விரும்பாத தீமையையே செய்கிறேன். நான் விரும்பாததை செய்கிறேன் என்றால் அதை நானாக செய்யவில்லை, என்னில் குடிக்கொண்டிருக்கும் பாவமே செய்கிறது. நான் நன்மை செய்ய விரும்பினாலும் என்னால் தீமைதான் செய்ய முடிகிறது. இத்தகையதொரு செயல்முறையை என்னுள் காண்கிறேன். நான் கடவுளின் சட்டத்தை குறித்து உள்ளூர மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் என் உறுப்புகளில் வேறொரு சட்டத்தை காண்கிறேன். என் மனம் ஏற்றுக்கொள்ளும் சட்டத்தை அது எதிர்த்து போராடுகிறது. என் உறுப்புகளில் இருக்கும் அந்த பாவ சட்டத்திற்கு என்னை கட்டுப்படுத்துகிறது. அந்தோ, இரக்கத்தக்க மனிதன் நான். சாவுக்குள்ளாகும் இந்த உடலினின்று என்னை விடுவிப்பவர் யார்? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கடவுள் தாம் விடுவிப்பார். அவருக்கு நன்றி. சுருக்க சொல்லின், என் மனதால் கடவுளின் சட்டத்திற்கு கட்டுப்பட்டிருக்கும் நானே என் ஊனியல்பினால் பாவத்தின் சட்டத்திற்கும் கட்டுப்பட்டிருக்கிறேன். சிந்தனை. மனித வாழ்வில் காணப்படும் பிளவுண்ட நிலை. மனம் விரும்பும் நல்லவைகளை செய்ய முடியாமல் அல்லாவைகளை ஊனுடல் செய்து முடிப்பதாலே ஏற்படுகிறது. இதனாலேயே இயேசு, உங்கள் மனம் ஆர்வமுடையதுதான், ஆனால் உடல் வலுவற்றது என்று மத்தேயு 26:41 மார்க்கு 14:38 கூறுகின்றார். மனதில் சட்டம் சொல்லும் நெறிகள் சரியென தெரிந்தும் பாவம் ஊனுடலில் குடிக்கொண்டிருப்பதால் மனம் வாழ்வை நெறிப்படுத்த முடிவதில்லை. இதனால் மனிதர் சக்தியற்ற பாவத்தின் கொடுங்கோல் ஆட்சிக்கு அடிபணிய வேண்டியுள்ளது.
இதுவே பாவத்தின் சட்டம். இயேசு கிறிஸ்து வழியாகவே இதிலிருந்து மனிதருக்கு மீட்பு கிடைக்கின்றது. எனவே நம் ஆண்டவர் இயேசுவின் சிலுவை பாடுகளை தியானிக்கின்ற நாம் அவரது வழியில் நாம் நடப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.